அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ற முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இரண்டுக்கும் மேற்பட்ட புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் புதிதாக உருவாகியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் தமிழகத்தில் வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் தமிழகத்தில் கனமுதல் அதிக கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்பாக தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். ஆனால் மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் காலை முதல் இரவு வரை எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் கனமழை தொடர்வதற்கு வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். புதிதாக உருவாக உள்ள இந்த புயலுக்கு தற்போது செனாப் அப்படினோ பெயரும் சூட்டப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.